Welcome to my channel. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா அன்னாச்சி பூ. அன்னாச்சி பூ பிரியாணிக்கு மட்டும் நல்லது கிடையாதுங்க, நம்ம உடம்புக்குமே ரொம்பவே நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுது. இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ, விட்டமின் சி, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் இருக்குது. இது வந்து என்னென்ன நோயை போக்குன்றதை பார்ப்போம் வாங்க. இந்த அன்னாச்சி பூ வந்து என்ன செய்யுதுன்னா குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய வாந்தி, குமட்டல், வயிற்றில் உள்ள பூச்சிகளையும் அகற்றி கொடுக்குது. பெரியவங்களுமே வந்து வயிறு உப்பிசம், அஜீரணம் ஆகலைன்னா இந்த அன்னாச்சி பூவை கொதிக்க வச்சு தண்ணி குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்றி காய்ச்சலால் அஃபெக்ட் ஆனவங்க அன்னாச்சி பூவோட செஞ்ச கஷாயத்தை மூணு வேளை குடிச்சிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு பெருகும். பெரும்பாலும் அதுக்கு உண்டான மாத்திரைகளில் அன்னாச்சி பூ மருந்தும் கலந்துருப்பாங்க. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய இரும்பல், சளி இந்த பிரச்சனை உள்ளவங்க சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், தேன் இது மூணையும் போட்டுட்டு கடைகளில் பார்த்திங்கன்னா அன்னாச்சி பூ பொடியாகவே கிடைக்கிது. இல்லைன்னா நம்ம வாங்கி கூட பொடி பண்ணி வச்சுட்டு அதையும் சேர்த்து கஷாயம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சளி கம்ப்ளீட்டாக குறையும். பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாதவிடாய் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே அன்னாச்சி பழமும் சரி இந்த அன்னாச்சி பூவும் சரி நல்லாவே குணமாக்குங்க. அன்னாச்சி பூவை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனக்கருப்பட்டி இருக்கு இல்லையா, கருப்பட்டி வந்து ரத்தத்தை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பனக்கருப்பட்டி, அதுக்கப்புறம் பெருங்காய பொடி, அன்னாச்சி பூ சேர்த்து கஷாயம் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாவே முன்னேற்றம் காண்பீங்க. உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க சுடுதண்ணியில் அன்னாச்சி பூவை கொதிக்க வச்சு தினம் ஒரு டம்ளர் டீக்கு பதிலாக குடிச்சிருந்தீங்கன்னா நல்லாவே வெயிட் லாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது அன்னாச்சி பூவில் தயார் செஞ்ச எண்ணெய். இது ஃப்ளிப்கார்ட்டில் கூட கிடைக்குதுங்க. இதோட யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சருமத்தில் ஏதாவது பூச்சி கடிச்சாலோ இல்லை ஆட்டோமேட்டிக்காக அலர்ஜி ஏற்பட்டாலோ இந்த எண்ணெயை தடவுனிங்கன்னா நல்லாவே சரியாகுது. பெரும்பாலும் தோல் டாக்டர்கள் இந்த எண்ணெயை தான் கொடுப்பாங்க, நமக்கு தெரியாது. இந்த மாதிரி அன்னாச்சி பூவில் ஏகப்பட்ட பலன்கள் இருக்குது. அதனால எல்லாருமே நம்ம வீட்டில் அன்னாச்சி பூ இல்லை அன்னாச்சி பூ சம்மந்தப்பட்ட எண்ணெய் எதுனாலும் வச்சுக்கிட்டா நல்லாவே யூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால், பிடிச்சிருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.